KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 22/6/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள்னு காங்கேயமான கன்றுகள், தெளிவான கன்றுகள் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன பதிவை பார்த்தீங்கன்னாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கிறோம், அந்தந்த கால்நடைகளுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம என்னென்ன சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக கூப்பிட்டு கேளுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்திலிருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிக்கு மேலே சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக நேரில் வந்து பார்க்கலாமுங்க. தினமும் மதியம் 12 மணிக்கு மேலே வரக்கூடிய விற்பனை பதிவில் 3லேருந்து 4 கால்நடைகள் விற்பனை பதிவு போடுறோமுங்க. ஹெச்எப் ஜெர்சி சிந்து கன்றுகள், காங்கேயம் கன்றுகள், காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் என பல்வேறு வகையான கால்நடைகள் விற்பனை பதிவு டெய்லியும் பார்க்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டங்கள் எந்த ஊராக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி, பாதுகாப்பான வாகன வசதியில் டெலிவரி கொடுக்குறாங்க. ஜாயிண்ட் வாடகை என்ன விவரங்கள் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கோம், முழுமையாக கேளுங்க. இந்த வீடியோ பதிவில் முதலாவதாக விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் குதிரை குட்டியாட்ட கைகால் ஊக்கம் உடம்பு இருக்கக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான ஆல் பிளாக்கில் வரக்கூடிய கன்றுங்க. காராங்காலை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, காராங்காலை கன்று, எந்த குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாத தெளிவான கன்றுங்க. உங்களுக்கு பதிவிடக்கூடிய பதிவுகளில் எந்த சந்தேகமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாமுங்க. அதே மாதிரி பதிவுகளை பார்த்துட்டு என்ன தேதின்னு பார்க்காம தயவுசெய்து கூப்பிட வேண்டாமுங்க. பழைய பதிவுகளாக இருந்தாலும் பார்த்துக்குங்க, விளக்கங்கள் கேட்டுக்குங்க. நீங்கள் வாங்கக்கூடிய விற்பனை பதிவில் இன்றைக்கி தேதி, அதாவது இன்றைக்கி தேதியில் நீங்கள் பார்க்கக்கூடிய நாள் என்ன தேதியோ அந்த தேதியில் இருந்திருந்தால் இந்த விற்பனை பதிவு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. போன மாதம், அதுக்கு முந்தின மாதம், 10 நாளைக்கு முன்னாடி, 15 நாளைக்கு முன்னாடி போனதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு கூப்பிட வேண்டியதில்லை. அந்த மாதிரி கிடைக்குமா அப்படிங்கிறத வேணால் நீங்கள் பார்த்துட்டு கூப்பிட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதலாவது பார்த்துருக்கிறது ஒரு 8-9 மாதமான சுழி சுத்தமான காராங்காலை கன்றுங்க. கொம்பு ரெண்டும் நேர்கொம்பாக வந்து சேர்ந்துருமுங்க. ஒரு தரமான கன்று, ஆல் பிளாக்கில் சுத்த ஜெட் பிளாக்கில் வந்துருக்கக்கூடிய கன்றுங்க. கொம்பு ரெண்டும் நேர்கொம்பு, திமிழ் அமைப்பு, நல்ல ரெட்டநாடி உடம்புல வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கைகால் ஊக்கம், குழாம்புகள்னாலும் தெளிவான குழாம்புகள் எல்லாமே ரொம்ப அழகாக நல்லா தெளிவாக இருக்குதுங்க. பூச்சிக்காலைக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் இந்த கன்றை வளர்த்து நம்ம பூச்சிக்காலைக்கு ஒரு இன்றைக்கி இருக்கக்கூடிய காராங்காலை கன்றில் இது வந்து ஒரு தரமான கன்றை கொண்டு வந்திருக்கிறோம். பார்த்திங்கன்னா மண்டையாகவும் விரிதலையாகவும் புறமண்டையாகவும் நிறையா போகும். இந்த கன்று தெளிவாக சின்ன முகத்துலைங்க எல்லா பொறுப்பும் இருக்கக்கூடிய கன்று, காராங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்று, நல்ல ஒரு பால் வர்க்கமான தெளிவான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. 8 to 9 மாதம் வயதாகுதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 29,000 ரூபாய். சற்று முன்ன பின்ன விலை அதிகமாக இருந்தாலும் கன்றுகள் அப்படிங்கிறது ஆல் பிளாக்கில் இன்றைக்கி ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்று மிக மிக குறைஞ்ச அளவிலே வந்துட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஏதாவது ஒரு கன்று ரெண்டு கன்று தான் நம்மளுக்கு கிடைக்குது. அதிக அளவில் அந்த கன்றுகளுக்கு டிமாண்டு இருக்குதுங்க. நம்மளும் நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துருக்கிறோம். விற்பனை செஞ்சவங்களும் இந்த வீடியோ பதிவு பார்ப்பாங்க, வாங்க போகிறவங்களும் பாருங்கள்.
வாங்கிட்டு வந்து ரெண்டு ஒன்று முன்ன பின்ன லாபம் சேர்த்து வச்சு தான் நம்ம விற்பனை செய்ய போகிறோமுங்க. அதனால் வந்து சற்று விலை அதிகமாக இருந்தாலும் கன்று குவாலிட்டி இருக்குது. 29,000 ரூபாய் விலை சொல்லியிருக்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம், கேளுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துருக்கிறது நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல சின்ன மூஞ்சிலைங்க, நேர் கொம்பில் நல்லா அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல், கைகால் ஊக்கத்துலைங்க, கால் கருப்போட உங்களுக்கு ஒரு நல்ல சன்ன வாலில் வரக்கூடிய கன்று, நல்ல படபடப்பு சேட்டைகள் குடுகுடுப்பு இருக்கக்கூடிய கன்று, ஒரு சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, காலை கன்றுங்க, காங்கேய மனத்தில் வரக்கூடிய கன்று, நல்ல நெட்டு வெட்டுங்க, கன்று நல்லா பெருமாடாகும், நல்ல உடம்பு நல்லா டெம்பரான உடம்புல இருக்குது, தோல் நல்லா நைஸ் தோலில் இருக்குதுங்க, கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குது, நல்ல குதிரை குட்டியாட்ட உடம்பு நீளத்தில் கிடக்குதுங்க, ஆழ உயரத்தில் நல்ல ஒரு தெளிவான கண்ணாக வந்து சேரும். கண்ணாமொழி நல்லா வெளி பவரான கண்ணாமொழி தோற்றத்தில் இருக்குது. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் அங்கங்கே தெளிவாக இருக்குதுங்க. போடக்கூடிய கன்றுகள் மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தம், குறைபழுது கழிப்பு சுழி இல்லாமல், வால் மேல் வால் இல்லாமல், கழிப்புகள் அப்படிங்கிறது இல்லாமல் ஒவ்வொன்றா தெளிவாக பார்த்து வீடியோ பதிவு போட்டு விற்பனை செஞ்சு கொடுத்துருக்குறோமுங்க. எல்லா ஊர்களுக்கும் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுக்குறோமுங்க. இந்த ஒரு 8-9 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்லா கட்டை மூஞ்சியில் பயிர் கொம்பாக வரக்கூடிய கன்று, சுழி சுத்தமான ரெட்டத்தமிழ் அமைப்பில் வரக்கூடிய கன்றுங்க. தாடை முதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேப்பராட்ட நல்லா நைஸாக இருக்குங்க தாடை. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நைஸ் குவாலிட்டியான உடம்பு. வால் நல்லா சன்ன வால், உருட்டு வால் இருக்குது. வால் அடக்கம் இருக்குதுங்க, வால் இறக்கம் இருக்குது, விதர்கள் 2 விதர்கள் இருக்குது. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் முன்கூட்டியே நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி வீடியோ பதிவை பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, விலை முடிக்கிறீங்க அப்படின்னா, விலை முடிச்சதுலேருந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்தில் வந்து அட்வான்ஸ் பண்ணணுங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து நம்ம இன்றைக்கி மதியானம் வீடியோ பதிவை பார்த்துட்டு நம்ம சாயந்தரம் அட்வான்ஸ் பண்ணுறோம், நைட்டு பண்ணுறோம், அடுத்த நாள் காலையில் பண்ணுறோம் அப்படின்னு வந்து டைம் கேட்கும்போது நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா ரெகுலராக தொடர்ச்சியாக நிறையா வாங்கிட்டு இருக்கிறவங்க டெய்லியும் வந்து இன்றைக்கி கன்று வரும் பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு அட்வான்ஸ் பண்ணிடுவாங்க. அதனால் அவங்களையும் வந்து ரொம்ப ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ண வைக்க முடியாது. நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் இந்த பதிவிலிருந்து பார்த்துட்டு இந்த பதிவில் பார்த்து வாங்க முடியலனாலும் அடுத்த பதிவில் வந்து விற்பனை பதிவு வரும்போது நீங்கள் ஃபோன் மூலிமா அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருந்துக்குங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. ஒவ்வொன்றும் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக விற்றுரும். ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் அடுத்த நாள் விற்குங்க. ஒன்று ஒன்று போட்டது 10 நிமிஷத்துலேயே விற்று ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்க எடுத்துக்குவாங்க. இல்லை புதுசாக பார்க்குறவங்களும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் முன்ன பின்ன எடுத்துக்குவாங்க. எல்லா கன்றுகளையுமே போட்டு அடுத்த செகண்டை விற்றுருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்த்து பழகிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட எப்படி கன்று வாங்குறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிறவங்களும் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்று வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. வீடியோவில் இப்போ முதல்ல மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க செவலை கன்று, கிடாரி கன்று, நல்லா அழகான ரத்த செவலையில் வரக்கூடிய கன்றுங்க. அருந்தாடையில் நல்ல புறவேத்தத்தில், நல்ல நெட்டு நீளத்தில், பயிர் கொம்பில் நல்லா அழகான கன்று, செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக அழகான முகமாக வந்து சேரக்கூடிய கன்று. இந்த 8-9 மாதம் இருக்கக்கூடிய செவலை கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 22,000 ரூபாய். வேணுங்கிறவங்க வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மற்ற விவரங்கள் எது வேணுனாலும் தொடர்பு கொண்டு ஒரு முறைக்கு ஒரு முறை தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மாடு எடுத்துக்கணுங்க. ஏன்னா 2 நாள் 3 நாள் கழித்து நம்ம எடுக்க முடியல, பல்வேறு வகையான காரணத்தை நீங்கள் சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்னைக்கு பதிவு போட்டதுலேருந்து அதிக நண்பர்கள் கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கும் கொடுக்காம நீங்களும் அந்த மாட்டை எடுத்துகிட்டு போக முடியாமல் இடையூறுகள் ஏற்பட வேண்டாம். மறுபதிவு போட்டால் நிறையா வந்து சங்கடப்படுறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்க அட்வான்ஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கோம். இது மட்டும் இல்லாமல் கறவை மாடுகள் வேணுனாலும் நம்ம தொடர்பு கொண்டு கேளுங்க. கறவை மாடுகள் பெரும்பாலும் நம்ம வீடியோ போடாமே ஒவ்வொன்றும் விற்பனை ஆயிடுதுங்க. பார்த்துட்டு கேளுங்க. மேலும் ஒரு நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கணும் அப்படிங்கிறத வச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.